ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிறியஸ் கிச்சனில் வந்து லஞ்ச் பாக்ஸ் செய்ய போகிறோம். இந்த லஞ்ச் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பிரண்டை சட்னி ஆல்ரெடி நான் செஞ்சுட்டேன். இதை எப்படி செஞ்சேன்றதை ஃபுல் வீடியோவில் நான் கொடுக்குறேன். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா கடாய் காஞ்சிடுச்சு, தேவைங்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து கடுகு சீரகம் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. ஆல்ரெடி நம்ம சட்னிக்கு போட்டுட்டோம். இப்போ வந்து சாதத்துக்கு மட்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இந்த சட்னியை இதில் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே நல்லா வணங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் கொட்டி செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து 3 பேருக்கு லஞ்ச் பாக்ஸ் சாதம் போட்டுக்கிட்டேன். இதை வந்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா பிரண்டை சட்னி சாதம் ரைஸ் சரியாக போச்சு. இந்த அளவுக்கு நல்லா கிளறி எடுத்துக்கலாம். மறக்காம.